அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனின் மூல மந்திரமான ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை எப்படி உச்சரிக்கணும், என்ன பலன்கள் உச்சரித்தால் கிடைக்கும், எந்திரத்தை மனோ எந்திரமாக மாற்றி எப்படி பலன் பெறுவது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ இந்த மூல மந்திரம் ஓம் சரவண பவ அப்படிங்கிறது எப்படி வந்தது அப்படின்றத பற்றி முதல்ல நம்ம பார்த்துடலாம். இவருக்கு வந்து முருகப்பெருமான் வந்து சரவண பொய்கையில அவதரிச்சதுனால இவருக்கு சரவணன் அப்படிங்கிற பெயர் வந்தது. அதற்கப்புறமாக ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மூல மந்திரம் உருவானது. இந்த சரம் அப்படின்னா என்னன்னா தர்பை அப்படிங்கிறது அர்த்தம். வனம் அப்படின்னா காடு. தர்பை இயற்கையாக வளரக்கூடிய அந்த தர்பை நிறைந்த அந்த நீரில் வந்து உருவானவர் தான் சரவணன் முருகப்பெருமான். அதனாலதான் அவரை வந்து நாம சரவணன் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த சரவண பவ அப்படிங்கிற எழுத்தே வந்து நம்மளுக்கு ஆறு எழுத்தாக நம்மளுக்கு வரும். இந்த ஒவ்வொரு எழுத்திற்குமே ஒவ்வொரு பலன்கள் உண்டு, ஒவ்வொரு சக்தியும் உண்டு இதை உச்சரிக்கிறதுனால. அது முதல்ல அது ஒவ்வொரு எழுத்துக்கும் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். சா அப்படின்றது செல்வம். நம்மளுக்கு வந்துட்டு நிறைய நீண்ட செல்வங்கள் கிடைக்கும், மங்களகரமாக நம்மளுக்கு வீட்டில் வந்து மங்களம் நிலைத்து இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரா அப்படின்னா கல்வி. இப்போ குழந்தைங்களுக்கு அது வந்து அறிவாகவும் வளர்ந்தவர்களுக்கு ஞானமாகவும் விளங்கக்கூடியது. அதனால கல்வி அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். வா அப்படின்னா நம்மளுக்கு முக்தி அப்படிங்கிறது கிடைக்கும். ரொம்ப வந்துட்டு நம்மளுக்கு சாட்வித்தகன் அப்படிங்கிற ஒரு முக்தி அப்படிங்கிறது கிடைக்கும். அதற்கப்புறம் நா அப்படின்னா பகைவரை வெல்லக்கூடிய சக்திகள் கிடைக்கும். பா அப்படின்னா யமபயத்தை நீக்கும். வா அப்படின்னா ஆரோக்கியம், நீடித்த ஆயுள்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த திருநாமத்தை நாம உச்சரிக்கும் போது இவ்வளவு நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது. ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு விஷயத்தை உச்சரிக்கக்கூடியது.
அதனாலதான் இந்த திருநாமத்தை வந்து நாம எந்த அளவுக்கு சொல்கிறோமோ நம்ம வாழ்க்கையில சகலமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே ஒரு சில மந்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குறுக்கிட்ட போய் நம்ம வந்துட்டு உபவாசம் உபதேசம் பெற்று அதற்கப்புறம் நம்ம அந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கும் முறைகள் வந்து நம்மளுக்கு அவங்க கத்து தருவாங்க. ஆனா இந்த முருகப்பெருமானின் இந்த திருநாமத்திற்கு யாருக்கிட்டையாவது போய் உபதேசம் வாங்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. முருகனையே குருவாக நினைத்து அவரை வந்து நாம் அவருடைய திருநாமத்தை வந்து நம்ம சொல்லும்போது நம்மளுக்கு நிறைய நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த திருநாமத்திற்கு வந்துட்டு எந்த ஒரு கட்டுப்பாடுகள் கிடையாது. இப்ப ஒரு சில மந்திரங்களை சொல்வதற்கு வந்து பெண்கள் மாதவிடாய் நேரத்துல சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு அப்படி கிடையாது. நாம போய் பூஜை அறையில நின்று சொல்ல முடியாதே தவிர மற்ற இடங்கள்ல நீங்க அமர்ந்து இந்த முருகனின் திருநாமத்தை தாராளமாக சொல்லலாம். ஆக பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் சொல்லக்கூடிய ஒரு திருநாமம் இந்த ஓம் சரவண பவ. இந்த ஓம் சரவண பவ அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அவ்வளவு இதை உச்சரிக்கும் ஒவ்வொரு இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோடி நன்மைகளை பெறக்கூடியது. சரி, இதை எப்படி முறைப்படி உச்சரிக்கணும்? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாட்களாக நீங்க தேர்வு செய்து கொள்ளுங்கள். இன்று வந்து நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமை. இப்ப இன்ற இன்னைக்கும் நீங்க ஆரம்பிச்சுக்கலாம். இல்லைன்னா இன்னைக்கு என்னால முடியாதுங்க, நாங்க அடுத்து வர செவ்வாய்க்கிழமை சஷ்டி கிருத்திகை நாட்கள்ல செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்து கொள்ளலாம். உங்கள் அனைவர் வீடுகளிலும் முருகப்பெருமானுடைய படம் கண்டிப்பாக இருக்கும். அதை நல்லா முழுவதுமா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வரளி பூக்கள், முருகனுக்கு உகந்தது செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி, உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்கிறதோ அதை கொண்டு நீங்க நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு நெய் தீபம் ஒன்று ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு நீங்க உங்களுடைய பூஜை அறையில கிழக்கு நோக்கி அமர்ந்து கைய கீழே வந்து தரையில ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சிட்டு அதற்கு மேல உட்கார்ந்து கிழக்கு நோக்கி அமர்ந்துக்கோங்க. மந்திர ஜப மாலை இருக்குது அப்படின்னா அதை கொண்டு நீங்க ஜப மாலை கொண்டு பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்க ஒரு மாலை ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா முருகப்பெருமானையே குருவாக நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இதை வந்து நூத்தி எட்டு முறை சொல்ல வேண்டும்.
இப்போ இந்த நூத்தி எட்டு முறை கவுண்டிங்காக தான் நாங்கள் உங்களை ஜபமாலை வாங்கிக்க சொன்னோம். இது வந்து ஒரு நாள் நாம செய்யறதில்ல. இதை தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வரும்போது சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் மலை போல் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக விளங்கக்கூடியது இந்த திருநாமம். முருகப்பெருமானினுடைய இந்த திருநாமத்தை சொல்வதினால் நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். நீங்க நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு தீப அந்த சொல்லி முடித்த பிறகு முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாங்க சொன்ன இப்ப இந்த மந்திரங்கள் எங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தணும் அப்படின்னு நீங்க மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிட்டு நீங்க உங்க பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இது ஆரம்பிக்கும் முதல் நாள் இப்படி நீங்க ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன் நம்ம குறிப்பா முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி கிருத்திகையில செய்ய சொல்றோம் அப்படின்னா, ஒரு நாள் செஞ்சுட்டு இது விடுற விஷயம் கிடையாது. தொடர்ந்து நாம இதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி விசேஷமான நாட்களை நாம சொன்னோம்னா தடை ஏதும் ஏற்படாமல் நாம சொல்லக்கூடிய அந்த செய்யக்கூடிய விஷயங்கள் தடையில்லாமல் நடக்கும். அதனாலதான் இது மாதிரி முருகனுக்கு உகந்த நாளா பார்த்து நம்ம ஆரம்பிக்க சொல்றோம். சரிங்க, இப்ப நான் இன்னைக்கு ஆரம்பிச்சுட்டேன். ஆனா நெக்ஸ்ட் வீக் நான் வந்து கிருத்திகை சஷ்டி இல்லை அடுத்த நாள் வந்து நான் வெளியில இருக்கிறேன், நான் என்ன பண்றது அப்படின்னா எங்க இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து நீங்க சொல்லலாம், தாராளமா சொல்லலாம். இப்ப நாங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க, மத்தியானம் ஆயிப்போச்சு, இப்ப சொல்லலாமா? தாராளமா சொல்லலாம். இல்ல வெளியில இருக்கிறேன், டிராவல்ல இருக்கிறேன், நான் சொல்லலாமா? ஒரு இடத்துல நான் உட்கார்ந்து அமர்ந்து சொல்லலாமா அப்படின்னா தாராளமாக சொல்லலாம். ஆரம்பிக்கும் போது பூஜை அறையில ஆரம்பிச்சுக்கோங்க. அதற்கப்புறம் நீங்க எங்க வேணாலும் எந்த இடத்தில் எந்த சூழ்நிலைகளில் இருந்தாலும் தாராளமாக இந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். தொடர்ந்து தினமும் நாம சொல்லிட்டு வரும்போது ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கும். அதுல ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆறு வகையான தீய குணங்களை நம்ம கிட்ட இருந்து குறைக்கும். என்னங்க குறைக்கும்னு சொல்றீங்க, நீக்கும்னு சொல்லலையே அப்படின்னா அது நம்ம நடந்துக்கிட இந்த ஒரு பத்து நாள் சொல்லிட்டு எனக்கு குறையலையேன்னு நீங்க சொல்லக்கூடாது இல்லைங்களா? அதனால காம குரோத லோப மோக மத மாச்சரியம் அப்படிங்கிற ஆறு வகையான தீக்குணங்களை முதல்ல குறைக்கும். தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வரும்போது அதை நீக்கும். ஒருத்தர் அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜே தேச ரூபம். ஒருத்தரை பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபேஸை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அப்படி ஒரு மங்களகரமாக லட்சணமாக இருக்கும். அவங்கெல்லாம் இந்த மாதிரி மந்திர ஜபத்தை தொடர்ந்து சொல்லி கொண்டிருப்பவர்களாக கண்டிப்பாக இருப்பாங்க. அதனால தேசசான ரூபம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிலைத்த செல்வம். செல்வம் கிடைச்சிரும், ஆனா அது நிலைக்கணும் இல்லைங்களா? செலவாகாம அது நம்மகிட்டயே இருக்கணும், தங்கணும். அதனால நிலைத்த செல்வம் அப்படிங்கிறது ஏற்படும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல கல்வி, அறிவு, ஞானம் நம்மளுக்கு கிடைக்கும். இப்ப குழந்தைங்க சொல்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்ல கல்வி அறிவு கிடைக்கும். நம்மளுக்கு நல்ல அறிவோடு நல்ல ஞானத்தையும் பெறக்கூடியது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா முக்தி நிலை, நம்மளுக்கு முக்தி நிலை கிடைக்கும். அதற்கப்புறம் ஆரோக்கியம். இந்த ஆரோக்கியம் நம்மளுக்கு வந்து நோய் ஏதாவது இருக்குது அப்படின்னா கூட அந்த நோய்களை அண்ட விடாது. நல்ல ஆரோக்கியமான ஒரு உடல் வாகு ஒரு வாழ்க்கை நம்மை வாழலாம். அதற்கப்புறமாக யம பயத்தை நீக்கும். யமனை பார்த்து யாருக்குங்க பயம் இருக்காது? அதனால அந்த யம பயத்தை நீக்கும். என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நம்ம வந்து வாழ்க்கை முடியதானே போகுது அப்படிங்கிற ஒரு தெளிவான மனநிலையை கொடுக்கும், யம பயத்தை நீக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா பகைவனை வெல்லும். நம்மளுக்கு யாருக்கு தான் பகை இல்லை? வேலை செய்கிற இடத்துல இவன் ஒருத்தன் தாங்க, நான் என்ன பண்ணாலும் எனக்கு ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் நடந்துடக்கூடாது, அதை எப்படி கெடுக்கணும்னு இவன் பிளான் பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே இந்த பகைவர் அப்படிங்கிறது இருக்கிறாங்க. அதனால அவர் அவர் பாட்டுக்கு இருக்கட்டும், ஆனால் அவர் என்ன சதி பண்ணினாலும் என்ன செஞ்சாலும் அது நம்மளுக்கு பலிக்காமல் நம்மளை காத்து கொள்பவர் இந்த முருகப்பெருமானாக. இவ்வளவு நன்மைகளை வந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடியது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரம். இந்த மந்திரம் நம்ம சொல்ல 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 நம்மளே மந்திரத்தின் எந்திரமாக நம்மளை மாற்றக்கூடியது. இப்ப தினமும் நாம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர வர நாம வந்து எப்படி இந்த மந்திரங்களை சொல்லலாம். ஆனா எந்திரத்தை வச்சு பூஜை செய்பவர்களுக்கு சில வழிமுறைகள் கட்டுப்பாடுகள் உண்டு. அப்படி நம்ம வீட்டில் வந்து எந்திரத்தை வாங்கி வச்சு பூஜை செய்யக்கூடிய பலன்களை நாம தொடர்ந்து இந்த தொடர்ந்து சொல்லும் போது நம்மளுக்கு நம்மளே எந்திரமாக மாறும் மாறிடுவோம்.
திருநாமத்தை.
அப்படி நாமளே எந்திரமாக மாறும்போது நம்மளுக்கு எவ்வளவு நன்மைகள் நம்மளுக்கு கிடைக்கும். ஆக இந்த மந்திரத்தை தொடர்ந்து இந்த முறையில் நீங்க உச்சரிச்சுக்கிட்டே வாங்க. எத்தனை முறை மூச்சு விடுறோமோ அத்தனை முறை சொல்லுவாங்க ஓம் சரவண பவ. அதனால அதனாலதான் அவங்கெல்லாம் சித்த புருஷர்களாக மாறுகிறார்கள். நம்மளால அந்த அளவுக்கு சொல்ல முடியாவிட்டாலும் தினமும் உங்களால எத்தனை முறை சொல்லணும் முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. நூத்தி எட்டு முறை தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களால அதற்கு மேல கூட என்னால சொல்ல முடியும் அப்படிங்கிறவங்க டைம் கிடைக்கிறப்பெல்லாம் சொல்லுங்க, ஒன்றும் தப்பே இல்லை. நீங்க சொல்ல சொல்ல உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுது ஏற்படுத்தும். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, சத்திய வாக்கு. அதனால இதை நீங்க தொடர்ந்து பயன்படுத்துங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.